வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அபே எஸ் ஓகா, உஜ்ஜால் பூயான் வழங்கிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு இந்தியா முழுமைக்கும் இயற்கை ஆர்வலர்கள், பல்லுயிர் ஆர்வலர்கள், மரங்களை செடி கொடிகளை நேசிப்பவர்களை மிகவும் மகிழ்ச்சியில் ஆழ்த்துகிறது. இது என்னென்னா, உத்தரப்பிரதேசம் தாஜ்மஹாலை ஒட்டிய ஆக்ராவை ஒட்டிய ஒரு பகுதி, டால்மியா ஃபார்ம் என்ற ஒரு தனியார் சொந்தமான தனியார் நிலத்தில் அடர்ந்த மரங்கள் உள்ளன. ஒரு நூறு ஆண்டு எண்பது ஆண்டு இப்படி வளர்ந்த செடி தொங்கிய மரங்கள் இருக்கின்றன. அந்த மரங்களை அந்த நபர் இரவு மட்டும் வெட்டி வெளியேற்றுகின்றார். பகல் நேரங்களில் அல்ல, இரவு நேரங்களில் சிறிது சிறிதாக அந்த மரத்தை வெட்டி வெளியேற்றுகின்றார். ஒரு நானூற்றி இருபத்தி ரெண்டு மரம். பிறகு சாலையோரம் உள்ள அடர்ந்த மரங்கள் ஒரு முப்பத்தி ரெண்டு மரம். இப்படியாக வந்து ஒரு நானூற்றி ஐம்பத்தி நாலு மரங்களை அவர் வெட்டி வீழ்த்துகிறார். இது அக்கம் பக்கம் பிரச்சனையாகி தேசிய அளவில் மிகப்பெரிய பிரச்சனையாகி வழக்கு பதிவு செய்யப்பட்டு சமீபத்தில் உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்தது. அவருக்கு சார்பாக புகழ்பெற்ற சீனியர் லாயர் முகில் ரோகத்கி அவர்கள் வாதாடினார். குற்றத்தை எனது கட்சிக்காரர் ஏற்றுக்கொண்டுள்ளார், எனவே குறைவான தண்டனை விதிக்க வேண்டும் என்று அவர் கூறுகிறார். ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன செறிவான ஒரு கருத்தை சொல்லியிருக்குது என்றால், ஒரு மரம் வளர்ந்து செழி தூங்கி இருக்க நூறாண்டாகும். அப்படி ஒரு இரும்பு போன்ற உறுதியான மரங்களை வெட்டி வீழ்த்திய நபருக்கு நாம் எப்படி குறைவான தண்டனை வழங்க முடியும்? எனவே ஒரு மரத்திற்கு ஒரு லட்சம் இழப்பீடு வகையில் நாலு புள்ளி ஐம்பத்தி நாலு நாலு கோடி ஐம்பத்தி நாலு லட்சம் நானூற்றி ஐம்பத்தி நாலுக்கும் தலா ஒரு லட்சம் அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்கி வெட்டிய இடத்தில் மரங்களை நடவும் செய்துள்ளார். இதன் மூலம் என்னென்னா, அடர்ந்த மரங்களை வெட்டுவது இந்தியா முழுக்க நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த மரங்களில் வாழ்கின்ற பல்லுயிர்கள் அழிந்து போகின்றன. அடர்ந்த மரங்கள் வேரோடு மண்ணோடு நாசமாகின்றன. மீண்டும் ஒரு மரம் வளர நூறு ஆண்டு ஐம்பது ஆண்டு ஆகும். அப்போ இனிமேல் இந்தியா முழுக்க இந்த மாதிரி அடர்ந்த மரங்களை வெட்டுவது வளர்ச்சி என்ற பெயரில், தொழில் நலம் என்ற பெயரில், முன்னேற்றம் என்ற பெயரில் அழிப்பதற்கு இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பானது ஒரு முக்கியமான தீர்ப்பாக இனி பார்க்கப்படும் என்று நாம் நம்புவோம். நன்றி.